வணக்கம் நண்பர்களே. எந்த நட்சத்திரத்தில் நாம் எந்த தெய்வத்தை வணங்கிட்டு போனால் அந்த காரியம் வெற்றி அடையும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய பேர்த்துக்கு ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் திருமணம் வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு காரணத்தினால வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். திருமணம் வந்து நடக்கவே நடக்காது. எத்தனை பொண்ணு பார்த்தாலும் அந்த பொண்ணு பூராமே தட்டி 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 விட்டுட்டு போயிட்டே இருக்கும். அதனால் சிலரெல்லாம் அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தவே வெறுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து வந்துடும். ஒரு சிலர்லாம் எனக்கு திருமணமே வேண்டாம்ங்கிற மாதிரி வந்துடுவாங்க. அதே மாதிரி பெற்றோர்கள் கூட இவங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்து பொண்ணு பார்த்து எங்களால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்புத்தன்மைக்கு வந்து வந்துடுவாங்க. அந்த அளவுக்கெல்லாம் வந்து சிலருக்கு திருமணம் நடக்காமல் சோதனைகள் வந்து நடக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழிமுறை இருக்கா? அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உடனே வாய்ப்புகள் வந்து கிடைக்குமா? அப் அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு வந்து சிலர் கேட்கலாம் இல்லையா? அதுக்கு ஒரு வழிமுறை வந்து இருக்குங்க. அந்த பொண்ணு பார்க்க போகிற டைமில் நாம் ஒரே ஒரு காரியம் செய்யணும். என்ன காரியம் அப்படின்னா, அது வந்து அஸ்த நட்சத்திரம் வருது இல்லை, அந்த அஸ்த நட்சத்திரம் வர்ற நாளில் அம்பாளை வணங்கிட்டு அம்பாளை நல்லா வேண்டிட்டு, நான் போகிற காரியம் வெற்றி அடையணும், எனக்கு திருமணம் உறுதியாக நடக்கணும், உறுதிப்படுத்தப்படணும், சீக்கிரமே திருமணம் நடந்து முடியணும் அப்படின்னு வேண்டிட்டு நீங்கள் போய் பொண்ணு பாருங்க. பொண்ணு பார்க்குற அன்னைக்கு அந்த அஸ்த நட்சத்திரம் இருக்கணும். அம்மனை வணங்கிட்டு பொண்ணு பார்க்க போகணும். அப்படி போனால் கண்டிப்பாக வந்து அந்த திருமணம் வந்து தடைபடாது. நீங்கள் எந்த பொண்ணை பார்க்க போகிறீங்களோ அந்த பொண்ணே நிச்சயமாகி உங்களுக்கு திருமணமே நடந்து முடிகிறதுக்கான சந்தர்ப்பத்தை வந்து கொடுக்குங்க. அப்போ அஸ்த நட்சத்திரம் வர்றனால தவறாமல் பொண்ணு பார்க்கறதுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடந்துடும். அதுக்கப்புறம் காலதாமதமாகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்காது. கிருஷ்ணர் கூட சத்தியபாமாவை திருமணம் பண்ணுற போது அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு தான் அம்பாளை வணங்கிட்டு போனார். அதனால தான் எந்த தடங்களும் இல்லாமல் அவர் சத்தியபாமாவை வந்து திருமணம் செஞ்சார் அப்படின்னு சொல்லி நமக்கு புராணமே வந்து சொல்லும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.